அனைவருக்கும் அம்பாள் சுகன்யாவின் வணக்கங்கள். இப்போ 2 நாளா ஒரு வீடியோ வந்து வைரலா போயிட்டு இருக்குங்க. நம்ம KS அழகிரி அண்ணன் நம்முடைய நிதி அமைச்சர் மரியாதைக்குரிய திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை டெல்லியிலேருந்து வந்துச்சு கணக்கு கேக்குது, இதுக்கு நாங்க கணக்கு கொடுக்கணுமா அப்படின்னு ரொம்ப மரியாதையா பேசியிருக்காங்க. ஒரு நிதி அமைச்சர்னு பார்க்காம, ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம எவ்வளவு ஒரு தரக்குறைவா பேசியிருக்காங்க. அவங்களுடைய போஸ்டிங் கூட மரியாதை கொடுக்காம. ஏற்கனவே மன்மோகன் சிங், சிதம்பரம், அருண் ஜேட்லி, யஷ்வந்த் சின்ஹா இவங்க எல்லாமே பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. எல்லாம் 5 முறை பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆனா நம்முடைய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் 6வது முறையாக நேற்று பட்ஜெட் தாக்கல் பண்ணி நம்ம நாட்டுக்கே பெருமை சேர்த்திருக்காங்க. நம்முடைய நாட்டு பெண்களுக்கு முதல் பெருமை சேர்த்திருக்காங்க. அப்பேற்பட்டவர்களை அது வந்துச்சு கணக்கு கேக்குது, இதுக்கு நாங்க ஏன் கணக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறது ரொம்ப ஒரு தரக்குறைவான ஒரு விஷயம். இந்த இடதுசாரிகளான இவர்கள் தான் பெண்ணியம் பத்தியும் பெண்களுக்கான சம உரிமை பத்தியும் பெண்களுக்கான சுதந்திரத்தை பத்தியும் பேசிட்டு இருக்காங்க. வாய் வலிக்காம நாக்கு கூசாம பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நாங்க எதையுமே கொடுக்க மாட்டோம், எதையுமே செய்ய மாட்டோம், பெண்களுக்கான மரியாதையே நாங்க கொடுக்க மாட்டோம், நாங்க தர மாட்டோம், நீங்க அதையே எங்கள்கிட்ட எதிர்பார்க்கறீங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம அழகிரி அண்ணன் பேசியிருக்காங்க. ஒரு பெண்ணாக ஒரு மரியாதைக்குரிய மதிப்பிற்குரிய நிதியமைச்சர் அவர்களை இப்படி தரக்குறைவா பேசுவதை இது வந்து கண்டனத்துக்குரிய விஷயமாக கண்டிப்பாக நான் எடுத்துரைக்கின்றேன். இனிமே எந்த ஒரு பெண்ணையும், ஏங்க பெண்ணுக்கு சம உரிமை, பெண்ணுக்கு சுதந்திரம் நீங்க பேசிட்டு இருக்கீங்க, ஒரு பொறுப்புல இருக்க ஒரு ஒரு மதிப்பிற்குரிய ஒரு பெண்ணை பார்த்து அது இதுன்னு சொல்லி பேசுறீங்க. இதுதான் உங்க பெண்ணியமா? இதுதான் உங்க வந்து பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய சுதந்திரமா, சம உரிமையா? இதுதான் உங்களுடைய கட்சிகள் உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்களா? கண்டிப்பாக தாங்கள் பேசியது கண்டனத்துக்குரிய விஷயம். இது பாரதத்தில் உள்ள அனைத்து பெண்கள் சார்பாகவும் எனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.